ஆமாம், யார் தாங்க விவசாயி? நிலம் வச்சுக்கிட்டு விவசாயம் பண்ணுறவங்க விவசாயியா, இல்லை நிலமே இல்லாமல் விவசாயம் பண்ணுறவங்க விவசாயியா? ஒரு ரூபாய் காசு கூட கொடுக்காம நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா உரமும் கிடைக்குமா? ஒரு புடி மண் கூட இல்லாமல் விவசாயம் பண்ண முடியுமா? விவசாயத்தை உயிரை நினைச்ச விவசாயி அவர் உயிர் வாழ அந்த விவசாயம் அவருக்கு உணவளிச்சுதா? விவசாயத்துக்காக போராடலான்னு தெரியாத ஒரு விவசாயி, தன்னுடைய ரத்தத்திலே ஊறி போன விவசாயத்தை மறந்த ஒரு விவசாயி, 5 ஏக்கர் விவசாயம் செஞ்சும் நெல்லை பயிர் வச்சு அறுவடை பண்ணியும் கடைசி வரைக்கும் ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிடக்கூட கஷ்டப்பட்ட இன்னைக்கு இருக்கிற இந்த நவீன காலகட்டத்தில் சினிமா துறையிலும் சரி, நம்ம நியூஸ் சேனல் இது மாதிரி விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகளை பற்றி காட்டியிருப்பாங்க. அவங்க யாருமே சொல்லாத ஒரு விவசாயியோடைய கதையை தான் நாம் பார்க்க போகிறோம். இது மாதிரியும் விவசாயிகள் இருக்காங்களா, அவங்களும் விவசாயி தானா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்க போகுது. வாங்க நம்ம அந்த விவசாயியோட கதையை பார்க்கலாம். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் நான் கண்டிப்பாக பண்ண சொல்கிறேன்றத இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கே புரியும். டெல்லியில் போராட்டம் பண்ணுற விவசாயிகளை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த விவசாயத்துக்குள்ளே எந்த வித போராட்டமும் எந்த வித பிரச்சனையும் பண்ணாமல் விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு விவசாயத்தை பற்றின வீடியோ தான் இது. அவங்க என்ன விவசாயம் பண்ணுறாங்க, எப்படி விவசாயத்தை நடத்துகிறாங்க. இப்படி தான் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி இருந்தார். அந்த விவசாயி ஒரு சின்ன குடும்பம் தான். அவர், அவங்க மனைவி, அவங்களுக்கு 2 பையன், ஒரு பொண்ணு. அவங்க ஒரு சின்ன குடும்பமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. பெரிய விவசாயிங்கிட்ட விவசாய கூலி வேலைக்காக போயிட்டு இருந்தார். அப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க பசங்கள்லாம் சின்ன பசங்களாக இருக்கிற வரைக்கும் அது அந்த வருமானம் அவங்களுக்கு போதுமானதாக இருந்துச்சு. ஏன்னா நெல் அறுவடை பண்ணால் நெல் கொடுப்பாங்க, மற்ற எது பண்ணாலும் காசு கிடைக்கும், செலவுக்கு அந்த காசை யூஸ் பண்ணிப்பாங்க, நெல் வந்து சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அந்த குடும்பம் வந்து ஸ்மூத்தாக ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில், அதாவது அவங்க பசங்கள்லாம் கொஞ்சம் பெருசான பிறகு அவங்க பசங்க படிப்பு செலவுக்கும் காசு அதிகமாக தேவைப்படுது, ப்ளஸ் அவங்களுக்கான உணவும் வந்து அதிகமாக தேவைப்படுது. அப்போது அந்த விவசாயி என்ன பண்ணுறாருன்னா, சரி நாமளும் வந்து கொஞ்சம் விவசாயம் பண்ணலாம், சொந்தமாக விவசாயம் பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிக்கிறாரு. ஆனால் அவருக்கு சொந்தமாக ஒரு அடி நிலம் கூட கிடையாது. அவர் ஒரு கூலி விவசாயி தான். ஸோ அப்போது அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குத்தகைன்னு சொல்லுவாங்க. குத்தகைன்னு சொன்னி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
அப்படி நீங்கள் கேள்விப்படலனாலும் அதோட தகவலை நாம் சொல்கிறோம், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். குத்தகைன்னு சொன்னால் ஒரு சென்ட்டு இடத்துக்கு ஒரு மரக்கா நெல் கொடுக்கணும். அதாவது ஒரு ஏக்கர் பயிர் வைக்கிறோம்னா அது வந்து ஒரு ஏக்கர் வந்து 100 சென்ட்டு. 100 சென்ட்டுனா 100 மரக்கா நெல் வந்து நம்ம அந்த நிலத்தோட உரிமையாளருக்கு கொடுத்தணும். நாம தான் எல்லா செலவும் பண்ணணுங்க, நாம் எல்லா செலவும் பண்ணணும். ஆனால் அவருக்கு நிலத்தோட உரிமையாளர் நம்ம நிலத்தை கொடுத்தாரு இல்லைங்களா, நீங்கள் பயிர் வச்சுக்கோங்க எடுத்துங்க சொல்கிறாரு இல்லைங்களா, அந்த உரிமையாளருக்கு நம்ம வந்து ஒரு சென்ட்டுக்கு ஒரு மரக்கான்னு சொல்லிட்டு நம்ம எத்தனை ஏக்கர் வேணாலும் நம்ம வந்து இது மாதிரி குத்தகை எடுத்துக்கலாம். ஸோ அந்த ஏழை விவசாயி என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 5 ஏக்கர் வந்து நிலத்தை குத்தகை எடுக்கிறாரு. குத்தகை எடுத்து விவசாயம் பண்ணலாம்னு சொல்லிட்டு விவசாயம் பண்ணுறாரு. அப்படி விவசாயம் பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏகப்பட்ட செலவாகும். விவசாயத்துக்கு நிறைய செலவாகும். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு நிலத்தை ஏர் உழணும், அதுக்கு வந்து செலவாகும். அதுக்கப்புறம் நம்ம உரம் வாங்கணும். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான தானியம் நிலம், அந்த நெல்மணி வாங்கி அதை நாற்று விட்டு அதை பறித்து தான் வந்து நெல் நடுவாங்க. அப்படி பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து காசும் தேவைப்படும். ஸோ உரம் இதெல்லாம் தேவைப்படும். இதெல்லாம் எப்படி அவர் வந்து சமாளிப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த விவசாயி வந்து அங்கே ஊரில் கிராமத்துங்களை வந்து பார்த்திங்கன்னா உரக்கடைங்க இருக்கும். அந்த உரக்கடையில் போயிட்டு நம்ம விவசாயி வந்து கேட்டாங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்க, நம்ம எல்லாருக்கும் பழக்கமாக தானே இருக்கோம். ஸோ நாங்கள் வந்து ஒரு 5 ஏக்கர் நிலம் வந்து பயிர் வைக்கிறேங்க, எனக்கு வந்து உரம் தேவைப்படுது, நீங்கள் உரம் இப்போ கொடுத்து உதவி பண்ணீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து நெல் வந்து நான் அறுவடை பண்ணதும் உங்களுக்கு அந்த காசு கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, அந்த காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க சொன்ன சொல் தவற மாட்டாங்க. யார் விவசாயி வந்து ஒரு சொன்ன சொல் தவற மாட்டாங்க. அவங்க கொடுக்குறேன்னு சொல்றாங்கன்னா கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா யார் கேட்டாலும் இருக்கிறவங்க கிட்ட கேட்கும்போது கண்டிப்பாக கொடுத்து உதவி பண்ணுவாங்க. அப்படிதான் அந்த நிலத்தோட உரிமையாளரும் கொடுப்பாரு. ஏன்னா கண்டிப்பாக நெல் நம்ம கொடுத்துருவாரு அவருன்னு சொல்லிட்டு. அது மாதிரி அந்த உரக்கடைக்காரன் வந்து உரத்துக்கு வந்து காசு இல்லைனாலும் பரவாயில்ல சொல்லிட்டு, இல்லை கொஞ்சம் காசு இருந்தால் கூட கொஞ்சம் காசு கொடுத்துட்டு மிச்ச பேலன்ஸ் காசை நம்ம அறுவடை பண்ண பிறகு கொடுக்கலாம் அவங்களுக்கு. அதுதான் வந்து இதில் இருக்கிற சௌகரியம். இதுக்கப்புறம் மீதம் இருக்கிற செலவுகள்லாம் பார்த்தீங்கன்னா நெல் கொள்முதல் பண்ணுவாங்க. அதாவது நெல் நம்ம அறுவடை முடிச்ச பிறகு நெல் வியாபாரி இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க வந்து நெல்லை எடுத்துப்பாங்க. அந்த கிராமத்திலே வந்து பெரிய பெரிய ஆலைகள் வச்சுருப்பாங்க. நெல் வந்து அரிசியாக மாற்றக்கூடிய ஆலைகள் வந்து நிறைய ஆலைகள் வச்சுருப்பாங்க. அவங்க வந்து ரைஸ் மில் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ரைஸ் மில்காரங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த உரிமையாளர்லாம் என்ன பண்ணுவாங்க, காசு அட்வான்ஸாக கொடுப்பாங்க. அதாவது முன்கூட்டியே காசு நம்ம கொடுத்துருவாங்க. அந்த காசு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம மீதமாக இருக்கிற அந்த செலவுலாம் நம்ம பார்த்துக்கலாம். இப்படிதான் அந்த ஏழை விவசாயி என்ன பண்ணுறாரு, இப்படி கொஞ்சம் கொஞ்சம் காசு வாங்கி அந்த உரக்கடெல்லாம் சொல்லி அவர் வந்து விவசாயம் பண்ணுறாருங்க. அப்படி விவசாயம் பண்ண சொல்ல இப்போ நடக்கிற மாதிரியே இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை பேரிடர் பிரச்சனை வருது, திடீர்னு மழை வருது, திடீர்னு வெள்ளம் வருது, திடீர்னு வந்து பூச்சி வந்து ஏதோ டேமேஜ் பண்ணிட்டு பயிரை மொத்தம் நாசம் பண்ணிட்டு போயிடுது. அப்படிலாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நானே நிறைய வந்து நியூஸில் பார்த்தேன். இப்போ பார்க்கும்போது தான் இந்த வீடியோவை வந்து நான் பதிவு பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி பிரச்சனை வந்துட்டால் வந்து விவசாயிகளுக்கு வந்து மானியம் கொடுக்கணும், விவசாயிகளுக்கு வந்து நிவாரணம் கொடுக்கணும். ஒரு சின்ன வந்து வனவிலங்குலாம் வந்து சேதப்படுத்திட்டா கூட வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து நியூஸ் சேனலில் போடுறாங்க. அது மூலிமா அரசாங்கம் அவங்களுக்கு உதவி பண்ணுறாங்க. அந்த உதவி வந்து விவசாயிகளுக்கு கிடைக்குது. அது வரவேற்கத்தக்க விஷயம், அது ஓகே தான். ஆனால் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி டெக்னாலஜிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ அந்த ஏழை விவசாயி என்ன பண்ணுறாரு கேட்டிங்கன்னா, ஒரு 5 ஏக்கர் விவசாயம் பண்ணுறாரு சொன்னா இல்லைங்களா, 5 ஏக்கர் விவசாயம் பண்ணுறாரு. அப்படி விவசாயம் பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா நெல் வந்து போட்டார், நாற்று நட்டாங்க, நல்லபடியாக விளைஞ்சிச்சு. நெல் வந்து விளைஞ்சி அறுவடை சீசன் வந்து நெருங்கிடுச்சுங்க. அறுவடை கிட்ட வந்துடுச்சு. நெல் வந்து ரொம்ப முத்து முத்தா மணிமணியாக வந்து இருக்குது. அதை பார்க்கும்போது அந்த ஏழை விவசாயிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த வருஷம் வந்து நமக்கு நல்ல அறுவடை கிடைக்க போகுது, நம்ம பசங்க நல்லபடியாக படிக்க வைக்க முடியும், நமக்கு இந்த வருஷத்துக்கு தேவையான உணவு நமக்கு கிடைக்கும், நமக்கு நிலம் கொடுத்தவருக்கும் நாம திருப்தியாக வந்து நெல்லை கொடுத்துட முடியும் அப்படின்னு நினச்சி ரொம்ப சந்தோஷமா பூரிப்பாக இருக்கார். இப்படி பூரிப்பாக இருக்கிற அந்த நிலைமையில இயற்கை என்ன பண்ணு தெரியுங்களா? ஒரு பெரிய மழையை வந்து உண்டு பண்ணுது. ஒரு பெரிய மழையை உண்டு பண்ணதால நிலம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மழை நீரில் மூழ்கிடுச்சுங்க. 5 ஏக்கர் நிலமும், அவரோட 5 ஏக்கர் நிலம் இல்லை, அந்த ஊரில் இருக்கிற மொத்த நிலமும் பார்த்தீங்கன்னா இந்த மழை வெள்ளத்தால் மூழ்கிடுச்சுங்க. மழை வெள்ளத்தால் மூழ்கிடுச்சுன்னு உடனே நெல்லெல்லாம் வந்து அறுவடைக்கு தயாராக இருந்தது, காஞ்சி நெல் தயாராக இருந்தது. அதாவது அந்த நெல் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அறுவடை அறுத்த உடனே அடுத்து அவங்க பயிர் வைக்கிறதுக்கு பயன்படுத்துறதுக்கு கொஞ்சம் நெல் எடுத்து வச்சுப்பாங்க, அந்த நெல்லை தான். அப்போ அந்த அளவுக்கு அந்த நெல் தரமாகவும் கரெக்டாகவும் இருக்கும். அந்த டைம்ல பழுத்து மஞ்சள் நிறமா இருக்கும் இல்லைங்களா, அப்படி மஞ்சள் நிறமா இருக்கும்போது அந்த மழை வந்ததால மழையோட வெயிட்டால தண்ணி பட்டு அந்த நெல்லோட தாக்கம், நெல் எல்லாம் வந்து என்ன ஆச்சுங்கன்னா பூமிக்கு கீழே படுத்துருச்சு. தண்ணி வந்த உடனே தண்ணி மூழ்கிடுச்சு. ஸோ அந்த நெல்லெல்லாம் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு நாள் 2 நாள் இருந்தால் இந்த பிரச்சனை சால்வ் ஆகிட்டு இருக்கும். ஒரு வாரம் தண்ணியில் வந்து நெல் இருந்த உடனே நெல் எல்லாம் வந்து முளைச்சிருச்சுங்க. இப்போ கூட நீங்கள் சமீப காலத்தில் மழை வெள்ளம் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, மொபைலில் பார்த்துருப்பீங்க. நெல் வந்து கழனியில் வந்து வயல்வெளியில் வந்து முளைச்ச மாதிரி எடுத்து காட்டியிருப்பாங்க, நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இந்த மஞ்சள் நிறமாக இருந்த அவருடைய வயல்வெளியெல்லாம் பச்சை நிறமாக மாறிச்சுங்க. அவர் முத முத நெல்லை போட்டு பச்சை நிறமாக நாற்று வந்துச்சு பார்த்தீங்களா, அதே மாதிரி அவரோட 5 ஏக்கர் நிலமும் மஞ்சளாக இருந்த அந்த நிலங்கள் எல்லாம் பச்சை நிறமாக முளை விட ஆரம்பிச்சுதுங்க. தண்ணி வடிய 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 நெல் வந்து நல்லா முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. அவரால் வந்து போய் அவர் வயல்வெளியை பார்க்கும்போது அவரை என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா அந்த ஏழை விவசாயி வந்து முழுக்க முழுக்க கடன் வாங்கி தான் இந்த விவசாயத்தை பண்ணியிருக்காரு. விவசாயத்தை நம்பி மட்டுமே வாழக்கூடிய ஒரு ஃபேமிலி. அவங்களுக்கு வேற எந்த ஆப்ஷனும் இல்லை. அவங்க வீட்டில் இருக்கிற அந்த அம்மாவும் பார்த்தீங்கன்னா விவசாய தொழில் தான் செய்வாங்க. அவங்க வயல்வெளியில் வேலை செய்வாங்க, மற்றவங்க வயல்வெளியில போயிட்டு வேலை செய்வாங்க. சில டைமில் பார்த்தீங்கன்னா கூலி வாங்காமல் வேலை செய்வாங்க. அது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, அந்த விவசாய நிலத்துல உரிமையாளர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து நம்ம நிலத்துல ஒரு நாள் வேலை செஞ்சு கொடுப்பாங்க. அதாவது நாம ஒரு 5 நாள் அவங்க வீட்டில் வேலை செஞ்சோமா, அவங்க ஒரு 5 நாள் வந்து நம்ம வீட்டில் வேலை இருக்கும்போது வேலை செய்வாங்க. இப்படி சப்போர்ட் பண்ணிக்கிறதுக்கு அவங்க வேலை செய்வாங்க. சில டைம்ல சில பேர் வர மாட்டாங்க. ஒரு பெரிய விவசாயிகிட்ட போய் வேலை செய்யறாங்கன்னா அவங்க கூலி மட்டும் தான் கொடுப்பாங்க. அந்த கூலி வேலையை செய்வாங்க. அவ்வளோதான் வருமானமே அந்த அம்மாவுக்கு, அவ்வளோதான் வருமானம். அந்த விவசாயிக்கு அந்த நிலம்தான் வருமானம். அவருக்கு பட்ட கஷ்டம் ஃபுல்லாக பச்சை நிறமாக மாறிடுச்சுங்க. அவருக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியல. ஸோ தண்ணி வடிய ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி வடிஞ்ச உடனே அவங்க வீட்டில் இருக்கிற அந்த 2 பசங்க அவங்க எல்லாரும் சேர்ந்து அவங்களே அவங்க அவங்க ஃபேமிலியே சேர்ந்து அதை வந்து அறுவடை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஏழை விவசாயிக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. இது வேறு வழி இல்லை. ஸோ அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமா சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, அதை அறுவடை பண்ணி எடுத்து தானே ஆகணும் சொல்லிட்டு அந்த நெல்லெல்லாம் வந்து சேரோட புதஞ்சி இருக்கிறதுனால அதை எடுக்கிறது கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா பாதி வந்து நிலத்தோடவே பிச்சுக்கிட்டு போயிடுது, மிச்சம் பாதி தான் வந்து மேலே வந்து அதுலேயும் பாதி முளைச்சிட்டு இருக்கு, 1-2 தான் முளைக்காமல் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் குடும்பமாக சேர்ந்து கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க. இதுக்காக வந்து கூலி ஆளை கூட வச்சுக்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு கூலி கொடுக்கணும் இல்லைங்களா? ஏன்னா அறுவடையும் வேகமாக பண்ண முடியல. அப்போது நல்லா இருந்தால் வேகமாக பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆளுங்களை வச்சு நம்ம கடகடன்னு பண்ணி நம்ம வந்து குயிக்காக முடிச்சு நம்ம வந்து எடுத்துடலாம். எல்லாமே டேமேஜ் ஆனதால் அதில் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற எல்லா விவசாயிகளுக்கும் அதே பிரச்சனைன்றதுனால அவங்கவுங்க நிலத்தை அவங்கவுங்க வந்து சொந்தமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொறுமையாக பண்ணுறாங்க, பொறுமையாக தான் பண்ண முடியும். ஒரு நாளில் பண்ண வேண்டிய வேலையை 3 நாள் ஆகுது. ஒரு நாளில் அதை 4 பேர் சேர்ந்து என்ன வேலை பண்ணுவாங்களோ அதை 3 நாள் ஆகுது. அப்போது அந்த நெல்லை ஃபுல்லாக எடுத்து களத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கே அவங்களுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே இன்னும் நல்லா கொஞ்சம் முளைக்க ஆரம்பிச்சு. இந்த பிரச்சனை இன்னும் பெருசாகிட்டே போகுதே தவிர, இந்த கூலி விவசாயி என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த நிலத்தை வந்து ரொம்ப டேமேஜ் ஆச்சு, அதெல்லாம் அவங்க விட்டுட்டாரு. அடித்து ரெடி பண்ணி களத்தில் நெல்லை வந்து பிரிக்கிறார். ஓரளவுக்கு விளைஞ்ச நெல் நல்லா இருக்கிற மாதிரி, ஓரளவுக்கு அந்த முளைக்கட்டிய பயிர் மாதிரி, இப்போ முளைக்கட்டின பயிரெலாம் பார்க்குறீங்களா, அது மாதிரி நெல்லை வந்து அந்த பச்சை கலர் வந்துச்சு இல்லைங்களா, ஸோ அதெல்லாம் தனியாக கொஞ்சம் பிரித்து வைக்கிறார். வச்சுட்டு அந்த நெல் கொள்முதல் பண்ணுறவங்களுக்கு தகவல் சொல்கிறாரு. அந்த நெல் கொள்முதல் பண்ணுறவங்க வந்து வராங்க. வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி வந்து நிலம் எல்லாம் முளைச்சிச்சின்னு அவங்க எல்லாருக்குமே கமர்ஷியலாக தெரியும். ஸோ தெரிஞ்சனால என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இவர் நினச்சிட்டு இருக்காரு அது ஒரு அந்த அந்த நெல் நல்ல நெல்லை ஒரு ரேட்டுக்கும் அந்த விளைஞ்ச நெல்லை ஒரு ரேட்டுக்கும் எடுப்பாங்க. ஸோ கொஞ்சம் ரேட்டு முன்ன பின்ன அட்ஜஸ்ட் ஆகும்னு இவர் நினச்சார் அந்த ஏழை விவசாயி. ஆனால் அங்கே அப்படி நடக்கலைங்க. அந்த நெல் கொள்முதல் பண்ணுறவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, டோட்டலாக ஒரு ஃபிக்ஸபிள் பண்ணிட்டாங்க. ஃபிக்ஸபிள்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு நெல் மூட்டை வந்து ஒரு 500 ரூபாய்க்கு விற்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த நெல் வந்து மழையில் டேமேஜ் ஆயிடுச்சு இல்லைங்களா? ஸோ இந்த மழையில் டேமேஜ் ஆயிடுச்சு டோட்டலாக அந்த ஏரியா ஃபுல்லாக. ஸோ அந்த இடத்துல இருக்கிற நெல் மூட்டை எல்லாமே ஒரு 200 ரூபா அப்படின்னு பண்ணிட்டாங்க. அது எப்படி இருந்தாலும் பரவாயில்லைங்க, முளைச்சிருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சமாக முளைச்சிருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் அதை ஆவரேஜாக எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, வந்து நெல் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி அந்த ஏழை விவசாயி இன்னொன்று பண்ணணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த நிலத்தோட உரிமையாளர் நிலம் கொடுத்தாரு இல்லைங்களா, அந்த நிலத்தோட உரிமையாளர் 5 ஏக்கர் நிலத்தை நமக்கு அவரோட நிலத்தை வந்து நமக்கு பயிர் வைக்க கொடுத்துருக்காரு. ஸோ அவருக்கு நம்ம 500 மரக்கால் வந்து நம்ம வந்து நெல் கொடுக்கணும். ஏன்னா அந்த மரக்கால்ன்றதை நான் டிஸ்கிரிப்ஷனில் போகிறேன், நீங்கள் பாருங்கள். அதுதான் அளவு நெல் அளந்து கொடுக்குறது. அந்த 500 மரக்கால் நெல்லை கொடுக்குறதுக்கு அவர் வந்திருக்காரு. அவருக்கு நெல் என்ன தேவையோ அதை அளந்து போட்டாச்சு. மீதமாக இருக்கிற நெல்லை வந்து அந்த நெல் கொள்முதல் பண்ணுறவங்க கிட்ட கொடுத்துட்டாங்க. அவங்க அளந்து எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துட்டு எத்தனை மூட்டை நெல் இவ்வளோ காசுன்னு போட்டு அவங்க மைனஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்ககிட்ட நம்ம காசு வாங்கியிருக்கோம், உரக்கடையில் காசு வாங்கியிருக்காங்க. அந்த காசெல்லாம் வந்து நம்ம மைனஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ மைனஸ் பண்ணிட்டு கணக்கெல்லாம் பார்த்துட்டு அந்த விவசாயிகிட்ட அந்த நெல் கொள்முதல் பண்ணுறத சொல்கிறாரு, இன்னும் நீங்கள் காசு வந்து எங்களுக்கே தர வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அந்த விவசாயி வந்து ரொம்ப வந்து கஷ்டமாயிடுச்சு, பாரமாயிடுச்சு. அவர் ரொம்ப அவர் மனசு வந்து வலிக்க ஆரம்பிச்சு, நம்ம என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியல அவருக்கு. சரிங்க, நான் அடுத்த முறை விவசாயம் பண்ண சொல்ல நான் வந்து அந்த காசை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. ஓகே, அவங்களுக்கு தெரியும், ஓ கஷ்டப்பட்டிருக்காங்க, நெல் வந்து டேமேஜ் ஆனதால தான் அது விலை குறைவாக போனதால தான் வந்து பிரச்சனையே. விலை அதிகப்படியான விலை கிடச்சிருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காது. ஸோ அவங்களுக்கே தெரியும். சரி ஓகே, நீங்கள் அடுத்த முறை கொடுங்க அந்த பேலன்ஸ் ஓகே சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. ஆனால் அந்த ஏழை விவசாயி உணவுக்கு என்ன பண்ணுவார்? அவங்க வீட்டுக்கு அடுத்த போகம்னு சொன்னால் அடுத்த முறை நெல்லை பயிர் வச்சு அறுவடை பண்ணாதான் சாப்பாட்டுக்கு நெல் கிடைக்கும். அது வரைக்கும் அவங்க சாப்பிடணும். அதுக்கப்புறம் அவங்க குடும்பத்தில் இருக்கிற அந்த பசங்களை நல்லபடியாக படிக்க வைக்கணும். அந்த படிப்பு செலவுக்கு காசு வேணும். ஸோ என்ன பண்ணுறதுனே புரியல அவருக்கு. ஆனால் இந்த நெல்லை அடித்து போடுவாங்க, அதை சொல்லுவாங்க, அந்த நெல் அடித்து தனியாக போடுவாங்க. அந்த கத்தைன்னு சொல்லுவாங்க, தாள் கத்தை சொல்லுவாங்க. அந்த தாள்லாம் போட்டு அடுக்கி வைப்பாங்க. அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நல்லபடியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் நெல் இருக்கும். ஒரு 3 அடி அடித்து தூக்கி போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் கொஞ்சம் நெல் இருக்கும். கொஞ்சம் நமக்கு இந்த மழை காலம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தாளை எடுத்து போட்டு மாடை வச்சு அதை மெரிக்க விடுவாங்க. மெரிக்க விட்டோடனே அதுலேருந்து கொஞ்சம் நெல் கிடைக்கும். அதை மிச்சம் இருக்கிற கொஞ்சம் காலகட்டத்துக்கு அடுத்த போக நெல் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் காலகட்டத்துக்கு இந்த நெல்லை பயன்படுத்துவாங்க. அது மாதிரி அந்த இருக்கிற இடத்த அடித்து போட்ட அந்த தாளில் எடுத்து போட்டு மறுபடியும் அடிக்கிறாங்க. சரியா, பசங்களுக்கு கொஞ்சமாச்சும் எதனா உணவுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணலாம், கொஞ்சமாச்சும் நெல் கிடைக்குதா பார்க்கலாம்னு சொல்லிட்டு எப்படி அடிச்சு கிடிச்சு ரெடி பண்ணி ஏதோ கொஞ்சம் தேத்துறாங்க. தேத்தி சமாளிக்க ட்ரை பண்ணுறாங்க. வேறு வழி இல்லை. அதுக்கு அடுத்தபடியாக என்ன பண்ணியிருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அந்த ஏழை விவசாயி வந்து மற்ற நிலத்துல இருக்கிற இடத்துல இருக்கிற வேலைகள்லாம் போயிட்டு அவங்க வீட்டுக்கார அம்மாவும் வேலைக்கு போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு ரேஷன் கடையில் அரிசி வாங்கக்கூட அவங்கக்கிட்ட வந்து காசு வந்து இல்லாத நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க. ஏன்னா அவங்க பசங்களோட படிப்பு செலவுக்கே காசு சமாளிக்க முடியல, அவ்வளோ கஷ்டப்படுறாரு. அந்த ஏழை விவசாயி என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் தான் அவர் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் விவசாயம் பண்ணது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அடுத்து விவசாயம் பண்ணுறதுக்கு நெல் எடுத்து வைப்பாங்க. அவரோட நிலத்துல இருக்கிற நெல்லை தான் எடுத்து வைப்பார். அதை சுத்தமாக பதப்படுத்தி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்குவாங்க. அடுத்து விவசாயம் பண்ணுறதுக்கு அந்த நெல்லை பயன்படுத்துவாங்க. ஸோ அதுவும் அவர்கிட்ட இல்லை, விதை நெல் அதுவும் அவர்கிட்ட இல்லை. அதை வாங்கி மறுபடியும் பயிர் வச்சு அவரால் வந்து வர முடியாதுன்ற நிலைமைக்கு அவர் ஆளாயிட்டார். ஏன்னா அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபாய் கடமே ஒரு பெரிய கடங்க, சமாளிக்க முடியாது. 100 ரூபாய் கடன் வாங்கிட்டீங்களா அப்படின்னு நினைப்பாங்க. நீங்கள் வந்து லட்சக்கணக்கில், கோடி கணக்கில், 1000 கோடி கணக்கெல்லாம் வந்து கடன் வாங்கிட்டு ரொம்ப அசால்ட்டாக இருந்துடுறாங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபாய் கடன் வாங்கிட்டாலும் அது ஒரு பெரிய தொகைங்க. அந்த 100 ரூபாயை திருப்பி கொடுக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. 1000 2000ன்னா பெரிய அமௌண்ட்டு, ஒன்றுமே பண்ண முடியாது, சமாளிக்கவே முடியாது. ஐயோ 1000 ரூபாய் கடங்க தான், எப்படிங்க 1000 ரூபாய் கடன் வாங்கிட்டீங்க, எப்படிங்க கொடுப்பீங்க அப்படின்னு அக்கம் பக்கத்தில் கேட்டு கேட்டு நம்மள அவங்கள வந்து டென்ஷன் பண்ணுறாங்க. அதனால் ஒரு 100 200 300ன்றதே ஒரு பெரிய கடன். ஸோ அந்த பசங்களை படிக்க வைக்கிறதுக்காகவே அவர் என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, அடுத்தபடியாக அந்த விவசாயத்தை விட்டார். அவரால் முடியல, பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. மறுபடியும் கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி பண்ணி இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும், பண்ண முடியாது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பிரச்சனைலாம் வரும்போது நான் டிவி நியூஸில் மொபைல்ஸ் எல்லாம் பார்க்குறேன். வந்து விவசாயம் வந்து பாதிப்பாயிருச்சு, அதுக்கு வந்து நிவாரணத் தொகை கொடுக்கணும் அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்துலேயும் இது மாதிரி பண்ணியிருப்பாங்களோ, இது மாதிரி மழை வந்த காலகட்டத்தில் நிவாரணத் தொகை கொடுக்கலாம் அப்படின்ட்டு அரசாங்கத்துக்கு இவங்க கோரிக்கை வச்சு இல்லை போராட்டம் பண்ணியிருப்பாங்களோ விவசாயிகள். நான் கொஞ்சம் சின்ன பையனாக இருந்தாலும் எனக்கு பெருசாக தெரியல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்களான்னு எனக்கு சரியாக தெரியல. ஏன்னா இது மாதிரி டெக்னாலஜி அப்போ கிடையாது. உங்களுக்கே தெரியும், அந்த காலகட்டத்தில் இது மாதிரி விஷயங்கள்லாம் கிடையாது. டிவி நியூஸ் சேனலே பார்த்தீங்கன்னா 1-2 சேனல் தான். DD 1 DD 2ன்னு சொல்லுவாங்க. DD 1ல தான் வந்து நியூஸ் போடுவாங்க. அதுவே ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் தான் போடுவாங்க. அதை பார்த்தா தான் உண்டு. ஸோ இது மாதிரி விஷயம்லாம் பண்ணியிருப்பாங்களா தெரியல. ஒருவேளை இது மாதிரி பண்ணியிருந்து அந்த காலகட்டத்தில் அரசாங்கம் இது மாதிரி வெள்ள நிவாரண தொகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கருக்கு இவ்வளோ காசுன்னு அப்படின்னு கொடுத்துருந்தா அந்த காசு அந்த நிலத்தோட உரிமையாளருக்கு தான் போயிருக்கும். கரெக்டாக புரியுதுங்களா உங்களுக்கு? நிலத்தோட உரிமையாளர் வேற ஒருத்தர், அந்த நிலத்தை குத்தகை எடுத்து பயிர் வச்சவர் தான் இந்த ஏழை விவசாயி. ஸோ அந்த நிலத்தோட அந்த பாதிப்புக்கான காசு வந்து அந்த உரிமையாளருக்கு தான் போயிருக்குமே தவிர இந்த பாதிப்படைஞ்ச விவசாயிக்கு வந்திருக்காது. அவருக்கு அதை பற்றி தெரியவும் தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்ககிட்ட டிவி கூட இருக்காது, டிவி கூட இருக்க வாய்ப்பே இல்லை. அந்த டிவி கூட யார் வீட்டில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி பெரிய விவசாயிகள் வீட்டில், பெரிய பண்ணக்காரங்க வீட்டில், அது பெரிய லெவலில் இருக்கும். அந்த ஊர்லேயே கொஞ்சம் பெரியவங்களா இருக்கவங்க வீட்டில் தான் டிவி இருக்கும். அவங்க வீட்டில் தான் போயிட்டு டிவியை பார்ப்போம் நாங்களாம் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா. அந்த ஏழை விவசாயியும் பார்த்தீங்கன்னா அது மாதிரி பார்க்க தான் வாய்ப்பு இருக்க தவிர அவருக்கு இது மாதிரி ஒரு விஷயம் நடந்தால் தெரியல. அந்த காலகட்டத்தில் அரசாங்கம் வந்து கொடுத்துருந்தா கூட அது அவருக்கு கிடைச்சிருக்க வாய்ப்பே இல்லைங்க. இப்போ வரைக்குமும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி குத்தகை செய்யக்கூடிய விவசாயிகள் இருக்காங்க. ஸோ அரசாங்கம் இது மாதிரி பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு உதவி பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நிவாரண தொகைலாம் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அந்த நிவாரண தொகைலாம் வந்து அந்த குத்தகை எடுத்து பண்ணுற விவசாயிகளுக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லை. அது அந்த நிலத்தோட உரிமையாளருக்கு மட்டும் தான் கிடைக்கும். ஏன்னா அந்த நிலத்தோட உரிமையாளர் யார் யாருன்னு அங்கே இருக்கிற விவோ இவங்கெல்லாம் வந்து சர்டிஃபிகேட் பண்ணுவாங்க, அரசாங்கத்துக்கு தெரிவிப்பாங்க. அதன் பிரகாரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் வந்து அந்த தொகையை கொடுக்கும். அது மூலியமா தான் நிவாரண நிதிலாம் கிடைக்குது. இப்போ நம்ம டெக்னாலஜி அதிகமாக இருந்தாலும் நமக்கே எல்லா விஷயமும் சில விஷயம்லாம் தெரியுது. இதெல்லாம் பார்க்கும்போது தான் எனக்கே இந்த பதிவை வந்து இந்த வீடியோ வந்து நம்ம பண்ணணும், இதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும். இது மாதிரியும் விவசாயிகள் இருக்காங்க, அவங்களும் கஷ்டப்படுறாங்க. அவங்களும் வந்து கஷ்டப்பட்டு விவசாயத்தையே விட்டு அந்த விவசாயி கூலி தொழிலுக்கும் சிமெண்ட் வேலைக்கும் மற்ற வேலைக்கு போனாருன்றதை நான் இழிவாக சொல்ல விரும்பலை. அவர் ஒரு நல்ல விவசாயி, 10 பேருக்கு சோறு போட்டு அந்த விவசாயி அந்த சோறு போட முடியாம அவருக்கே சோறு கிடைக்காம கூலி தொழில், இந்த மொசைக் போடுறது, டைல்ஸ் ஓட்டுறது, இது மாதிரி கூலி தொழில் செய்வாங்க இல்லைங்களா, அது மாதிரி வேலைங்களுக்கு சோறு உடைக்கிறது, மண் வாரி கொட்டுறது, இது மாதிரி வேலைக்கெல்லாம் போயிட்டு இருக்காரு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த விவசாயி விவசாயமே பண்ணலை. அந்த விவசாய நிலத்துல காலை எடுத்து வைக்கல, அவரால் வைக்க முடியல. ஏன்னா அவருக்கு நிலம் இல்லை, சொந்தமாக நிலம் இல்லாததுனால அவரால் எதுவுமே பண்ண முடியல. அவர் இப்போ வரைக்குமே என்ன பண்றாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கடைசியாக எல்லா விவசாயிகளுக்கும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு வேலை, அந்த வேலை தான் இப்போ எல்லாருக்குமே கிடைக்குது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 90% பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நீங்கள் யாரை சந்தேகப்பட்டு கேட்டாலும் கண்டிப்பாக அவங்க கண்டிப்பாக விவசாயம் தான் சொல்லுவாங்க. அது எந்த தொழில்னு பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டியாக இருக்காங்க எல்லாருமே. பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸில் இல்லை ஹாஸ்டல்ஸில் எங்கேயோ ஒரு நிதி நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கிற அந்த செக்யூரிட்டியில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் நீங்கள் விசாரித்து பாருங்கள், கண்டிப்பாக அவங்க விவசாயம் தான் பண்ணியிருப்பாங்க. விவசாயம் பண்ணி அந்த விவசாயத்தில் தோற்று அவங்க விவசாயத்தில் தோக்கலை, இயற்கை அவங்கள தோக்க வச்சிருச்சு. ஆனால் அதிலிருந்து மீண்டு வர அவங்களால முடியல. அவங்க ஃபேமிலிக்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் அவங்க விவசாயத்தை விட்டுட்டு அவங்க இது மாதிரியான சின்ன சின்ன வேலைகள் தான் வராங்க. இதில் நிறைய வேலை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த பிஎஃப், இஎஸ்ஐ இது மாதிரி விஷயம் இருக்கிறவங்க தெரியாதுங்க. அதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஏதோ போகிறோம், மாதம் ஃபுல்லாக கண்ணு முழிக்கிறாங்க, நைட்டில் பகல் இரவு பகல் சுற்றுறாங்க, பார்க்குறாங்க, வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்களுக்கு இது மாதிரி ஃபெசிலிட்டி இருக்கிறதெல்லாம் கூட தெரியாது. அவங்கள சில பேர் தவறாக பயன்படுத்தாங்க. சில நிறுவனங்கள் வந்து சரியான முறையில் வந்து ஃபாலோ பண்ணி கொடுக்குறாங்க. நாங்கள் அவங்கள குறை சொல்ல விரும்பலை. ஆனால் இது மாதிரி விவசாயத்துலேருந்து நொந்து நூலாய் வரவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ண பாருங்கள். ஏன்னா அவங்க ஏற்கனவே கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இந்த சின்ன சலுகைகள் கூட அவங்களுக்கு கிடைக்கல. கடைசியாக வந்து இருக்கிற இந்த வேலையில கூட பார்த்தீங்கன்னா பிஎஃப், இஎஸ்ஐ இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தணும். அவங்களுக்கு அவங்க ஃபேமிலிக்கும் இது உதவும் அப்படின்ற விஷயத்த வந்து நீங்கள் பண்ணலாம். ஆனால் அந்த ஏழை விவசாயி இன்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கார். செக்யூரிட்டி வேலைக்கு தான் போயிட்டு இருக்காரு. அவர் வாழ்க்கையில் அவர் வந்து அவர் பட்ட வேதனைகளும் அவர் பட்ட துன்பமும் துயரமும் பார்த்தீங்கன்னா என் கண் முன்னாடி வந்து நிற்கிது. அவரை பற்றி பேசும்போதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த ஏழை விவசாய குடும்பம் வேறு எந்த குடும்பமும் இல்லை, அது எங்களோட குடும்பம் தான். எங்கள் அப்பா தான் வந்து அந்த விவசாயம் பண்ணி அந்த விவசாயத்தில் பாதிப்படைஞ்சவர் எங்கள் அப்பா தான். இன்னி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த டெக்னாலஜிலாம் வந்த பிறகு தான் பார்த்தீங்கன்னா இது மாதிரி விஷயம்லாம் நடக்குதுன்னு பார்க்கும்போது அன்றைக்கி நம்ம அப்பாவுக்கு இதெல்லாம் கிடைக்கலையே, ஒருவேளை இதெல்லாம் இருந்தால் கிடைச்சிருக்குமோ, இது மாதிரி சில பேர் விவசாயிங்க இருக்காங்க. இன்னைக்கு டெல்லியில் பெரிய போராட்டம் பண்ணுறாங்க, விவசாயிகள் வந்து சாலை மறியல் பண்ணுறாங்க, டிவியில் பார்த்தீங்கன்னா அந்த நாற்றை பிடுங்கி காட்டுறாங்க, இது மாதிரி விஷயம்லாம் போடுறாங்க. இது மாதிரிலாம் நடக்குது. அன்னைக்கு நம்ம அப்பாவுக்கு இது மாதிரி எதனா நிவாரணம் கிடைச்சிருந்தா நம்மளும் வந்து இந்த விவசாயத்தை தொடர்ந்து பண்ணியிருப்பாரு, நம்ம அப்பா பண்ணியிருப்பாரு. அது மூலியமா எங்கள் குடும்பம் வந்து இன்னும் கொஞ்சம் வாழ்க்கையில் வந்து மேலுக்கு வந்திருக்கலாம். ஆனால் நாங்கள் இன்னமும் அடித்தள அந்த அடித்தட்டு லெவலில் தான் நாங்கள் இருக்கோம். எங்களால் மேலுக்கே வர முடியலைங்க, ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்கள் அப்பா இன்னமும் வந்து கஷ்டப்பட்டு தான் இருக்காரு. என்னால் அவருக்கு உதவி பண்ண முடியல. அவர் தான் எனக்கு உதவி பண்ணுறாரு. அந்த அளவுக்கு இதுதான் எங்களோட வாழ்க்கை தரம் இருக்குது. ஏன்னா படிக்க முடியல, நல்லா படிச்சிருந்தாலும் அதுக்கேற்ற வேலை கிடைக்கல. இப்படி ரொம்ப கஷ்டங்க. அந்த ஒரு சின்ன விஷயம் வந்து எவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுது பார்த்தீங்களா. எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அடித்தட்டு லெவலில் தான் இருப்போம். ஒன்றுமே பண்ண முடியல. அது எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல. எங்கள் அப்பா மாதிரியே நிறைய விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கஷ்டத்துலையும் துயரத்திலும் துன்பத்திலையும் தான் இருக்காங்க. எங்கள் அப்பா மாதிரி இருக்கிற எல்லா விவசாயிகளுக்காகவும் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன், அவங்களுக்காக சமர்ப்பிக்கிறேன். விவசாயிகளின் நியாயமான போராட்டங்களுக்கு நாம் எப்பவும் ஆதரவாக இருக்கணும். அவங்களுக்கு தோள் கொடுத்து அவங்கள தாங்கணும். நன்றி, வணக்கம்.